ஹாய் ஹலோ யூவர்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் ஊர்லேருந்து மயிலாடுதுறை போகலான்னு நினைக்கிறப்போ நெலுத்துக்குடி வழி தாங்க சூஸ் பண்ணேன். ஏன்னா அந்த வழியில் போகும்போது இயற்கையை பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே போகலாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் போகிற வழி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவும் பச்சை பசேல்னு இடங்க. வயல்களுக்கு ஓடுற தண்ணீர் எப்படி ஓடுது பாருங்களேன். கொஞ்ச நேரம் நின்றுட்டேங்க, நின்று பார்த்துட்டு இருந்தாங்க அடிக்கிற வெயில். சரின்னு ஒரு வழியாக பைக் எடுத்துகிட்டு கிளம்புனாங்க. ரோடு கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க இருந்துச்சு. ஏன்னா கிராமத்துலலாம் வயல்வெளி பக்கம் அப்படி தாங்க இருக்கும். ஏன்னா டிராக்டர்லாம் விட்டு ஓட்டுறாங்களே, ஸோ அப்படி தான் இருக்கும். வெயில் கொஞ்சம் தலையை புழக்க ஆரம்பிச்சிச்சுங்க. சூடு இறங்க ஆரம்பிச்சிட்டு தலையில். எங்கடா கொஞ்சம் நிழல் கிடைக்குன்னு நினைக்கிறப்போ பெரிய மரம். கிராமங்களை பொறுத்தளவுக்கு ரோட்டில் போகும்போது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அந்த மரங்க. கண்ணு மூட கண்ணை திறந்தா ஒரு ஒரு மரம் இருக்குங்க. இந்த மாதம் எவ்வளோ வெயில் அடிச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரோட்டில் போகும்போது எப்படா நிழல் கிடைக்கும், அந்த இடத்துல மட்டும் பைக்கு ஸ்லோவாக போகிறது, வெயில் இருக்கிற இடத்துல பைக்கை மோரிக்கிட்டு போகிறது, அப்படி தாங்க இருந்தோம். அப்படியே இந்த பாலத்து மேலே ஏறி அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி நான் போகும்போது ஒரு இடத்த பார்த்தேங்க. இங்கே கத்திரிக்கன்று, கீரை அதெல்லாம் விவசாயம் பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் நெல். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்புறம் போனோங்க. வெயில் அதிகமாகவே அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏதோ மரங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சேன். தலைலாம் இருந்தும் தலை சுட ஆரம்பிச்சிட்டு ஒரு வழியாக மாயவரம் கிட்ட வந்துட்டேங்க. மாயவரம் பெரிய கோயில் கிட்ட வந்துட்டேன். ஏதோ விசேஷம்னு நினைக்கிறேன். தேரெல்லாம் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுதாங்க மயூரநாதர் கோவில். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே அதை சுற்றி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் ரைட் எடுத்தால் நேராக மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். பட் ஆனால் அங்கே ஏதோ வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால் பாதி தூரம் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டேன். ஒரு வழியாக சிட்டிக்குள்ளே வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் கிளம்புனேன். போகும்போது பெட்ரோல் இல்லை, அப்புறம் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுவிட்டு சீனிவாசபுரத்தை கிராஸ் பண்ணும்போது ரைட் சைடில் ஒரு ஜூஸ் கடை. அப்புறம் அங்கே போய் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறப்போ மஞ்சள் வாய்க்கால் கிட்ட ஒரு ஃப்ளாட் ஒன்று பார்த்தேன். அந்த ஃப்ளாட்டெல்லாம் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த இடத்துல கொஞ்சம் வயல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறம் பைக் எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக வந்துக்கிட்டே இருந்தேங்க. வெயில் தான் கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. ஒரு ஒரு வாரம் நல்ல கூலிங்கான கிளைமேட்டுங்க. ரோடு போட்டுட்ருக்காங்க வரும்போது. இதுதாங்க திருவாரூர் ஹைவே போட்டுட்ருக்காங்க. ஆனால் என்னால் சுத்தமாக முடியலைங்க. ஒரே புழுதி, ஜல்லி கொட்டியிருக்கு. பொறுமையாக போனோம். அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே குறுக்க வேறு ஒருத்தர் வந்துட்டாருங்க. கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். கொஞ்ச நேரம் முட்டி மோதி வந்தோன்னா என்ன ஆகும், கீழே தான் விழுந்துருக்கணும். சுத்தமாக முடியல. அடிக்கிற வெயிலுக்கு ஓரத்துலலாம் ஜல்லி கொட்டி வச்சுருக்காங்க, பள்ளம், ஒரே புழுதி. ஒரு கையில் மொபைலை பிடிச்சிட்டு இந்த இடம் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த ரோடு பார்க்கும்போது அவ்வளோ நிழலாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. மரம்லாம் அந்த ஆப்போசிட்டில் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அதோட பெருசு பெருசாக இருக்குங்க இந்த பக்கம்லாம். இந்த பக்கம் வரவே தோண மாட்டேதுங்க. எல்லாமே வெட்டிட்டாங்க ரோடு போடுறதுனால.
இந்த சைடில் ரோடு இறங்குது பார்த்தீங்களா, இது மங்கநல்லூர் சிட்டிக்கு போகாமல் லெஃப்ட் சைடில் இறங்கி ரோடு மங்கநல்லூர் சிட்டிக்கு இந்தாண்ட போகுங்க. நல்ல வேளைங்க இந்த ரோடை சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே உள்ள மரத்தையும் வெட்டியிருப்பாங்க. இந்த மரங்கள்லாம் ரொம்ப நல்லது பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேங்க. தப்பிச்சுட்டுங்க. இந்த மாதிரி மரங்கள் இருக்கிறது ரொம்பவும் நல்லது, அது மனுஷங்களுக்கு. அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும்போது பலாப்பழம் இங்கே நிறையா விற்றாங்க. என்னென்னு தெரில, இது சீசனோ பலா. அப்புறம் ஒரு வழியாக மங்கநல்லூர்கிட்ட வந்துட்டேன். மங்கநல்லூர் நெருங்கியாச்சு. இங்கேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் நம்ம ஏரியா. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மங்கநல்லூர்லேருந்து பொறையார் ரோடு இதுதான். இப்படி தான் திருக்கடையூர், காரைக்கால், தரங்கம்பாடி, அப்படியே அங்கேருந்து நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி ஒரே ரோடுங்க.